ஹalleluya, praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்னும் ஒரு விசையா கூட உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு விசையா கூட தேவனுடைய வார்த்தையை பற்றி தியானிப்போமா? ஹalleluya. ஒரு பாடலை பாடி நம்ம ஆரம்பிக்கலாம். இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா, என்றும் பல முறை, என்றும் பல முறை வந்து விட்டே ராசா. இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா, என்றும் பல முறை, என்றும் பல முறை வந்து விட்டு இயேசு ராசா. ஒத்தையில போகையில கூட வந்தவரும் நீதான், தட்டு தடுமாறையில தாங்கி பிடிச்சவர் நீதான். ஒத்தையில போகையில கூட வந்தவரும் நீதான், தட்டு தடுமாறையில தாங்கி பிடிச்சவர் நீதான். ஓடி ஓடி ஒளிஞ்சேனே, தேடி தேடி வந்து மீட்டீர், இருளில் இருந்து தூக்கி ராஜ்யத்தின் பங்காய் வைத்தீர். இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா, என்றும் பல முறை, என்றும் பல முறை வந்து விட்டு இயேசு ராசா. பச்சையினு எண்ணி நானும் இச்சையால விழுந்தேன், பஞ்சு மெத்தையினு நம்பி முள்ளுக்குள்ளதான் படுத்தேன். பச்சையினு எண்ணி நானும் இச்சையால விழுந்தேன், பஞ்சு மெத்தையினு நம்பி முள்ளுக்குள்ளதான் படுத்தேன். புத்தி கெட்டு போனதாலே பாத மாறி போனேனே, நல்ல மேய்ப்பன் இயேசுதானே காயம் கட்டி அணைத்தீரே. இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா, என்றும் பல முறை, என்றும் பல முறை வந்து விட்ட இயேசு ராசா. சொத்து சுகம் நீங்க தான் புரியாம நானே, சத்துருவின் சதியால தூரமாகி போனே. என் சொத்து சுகம் நீங்க தான் புரியாம தானே, சத்துருவின் சதியாலே தூரமாகி போனேன். தகப்பன் வீட்டை நினைத்தேன், தந்தையின் நேசத்தை உணர்ந்தேன், தாமதமின்றி வருவேன், நித்தமும் தங்கி மகிழ்வேன். இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா, என்றும் பல முறை, என்றும் பல முறை வந்து விட்ட இயேசு ராசா, இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா, என்றும் பல முறை என்றும் பல முறை வந்து விட்ட இயேசு ராசா. ஹல்லேலூயா. என்னங்க, இன்னைக்கு என்னத்தை பத்தி பேச போறேன்னு நினைக்கிறீங்களா? ஆ, இன்னைக்கு ஏதேன் தோட்டத்து உறவை பத்தி பேச போறேங்க. ஏன் இந்த ஏதேன் தோட்டத்து உறவு முறிஞ்சுன்றத நம்ம ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். அதுதான் பேச இன்னைக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. ஹல்லேலூயா. நான் இல்லை, கர்த்தர் பேசுவார் உங்களோடு. இன்னைக்கு அவருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படிப்பட்டதா இருக்கிறதுங்க நீங்க பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல சொல்லியிருக்கு, ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனாலும் ஆதியில் இருந்த அன்பை நீ விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு அப்படின்னு சொல்றாரு. என்னங்க, நல்லா ஜெபிக்கிறேன், நல்லா துதிக்கிறேன், நல்லா தான் சர்ச்சைக்கு போறேன், நல்லா தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் காலையில எழுந்துச்சு ஜெபிக்கிறேன், உபவாசம் பண்றேன், எல்லாமே செய்றேன், ஆனா ஏன் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? ஆதியிலிருந்து அன்பை நம்ம விட்டுருக்கோங்க. அவரு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர் தான் கர்த்தர். எப்படி நீங்க கேட்குறீங்களா? அன்னைக்கு சிலுவை பாடு அனுபவித்து மேல அப்படியே ரத்தம் சிந்தி படிஞ்சு உயிர் போகிற சூழ்நிலையிலையும் அந்த தாயாய் அவங்கள அவங்க அந்த வயிறு சுமந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அன்பை எண்ணி கீழே பார்த்து சொல்றாரு யோவானை பார்த்து, இதோ உன் தாய், அதோ உன் மகன் சொல்லி அந்த உறவை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் தான் நம் தெய்வம். ஒரு நாளும் உறவை விட்டு கொடுக்க சொல்லலைங்க. ஒரு நாளும் விட்டுற ஒரு ஒரு தெய்வமே நம்ம தெய்வம் இல்லவே இல்லைங்க. அது ரொம்ப தப்பு. நம்ம அவருக்கும் நமக்குமான உறவு எப்படிப்பட்டதா இருக்கு நீங்க வெளிப்படத்துல சொல்லியிருக்கிறாருன்னா, ஆதியிலிருந்து அந்த அன்பு உன்னிலிருந்து போயிருச்சுமா, போயிருச்சுப்பா. ஏன் அந்த உறவை நீ இழந்த? ஏன் அந்த உறவு நம்ம இழக்கப்பட்டிருக்கோம்? எங்க போச்சு அந்த ஏதேன் தோட்டத்து உறவு? ஹல்லேலூயா. ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரத்துல அழகா மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி மனுஷனுக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்து கொடுத்தார். ஜீவாத்மாவா ஆனான். அவன் எதுல இருந்து படைக்கப்பட்டான்னு பாத்தீங்கன்னா, மிருக ஜீவன்களும் இந்த சைடு சொல்லியிருக்கு, ரெண்டு பத்தொன்பதுல சொல்லியிருக்கு, மிருகங்கள், பறவைகள், ஆகாயத்து பறவை எல்லாத்தையுமே ஊரும் பிராணிகளையும் கூட கர்த்தர் எதனால படைச்சாரா? மண்ணினால உருவாக்கினார்னு சொல்லியிருக்கு. அதே போல இங்க இங்க இன்னொரு வசனத்திலையும் மூணு, ஆதியாகமம் மூணு இருபத்தி மூணுல சொல்லியிருக்கு, அவன் எடுக்கப்பட்ட மண் பண்படுத்த அப்படின்னு சொல்லியிருக்கு. எடுக்கப்பட்ட மண், அது பூமியிலிருந்து எடுத்திருக்கிறாரு மண்ணை. அப்ப பூமியிலிருந்து அந்த பூமியிலிருந்து எடுத்த மண்ணு தான் நம்ம. அதே போலதான் வானத்தில் இருக்கிற பறவை பட்சிகளையும் ஆகாயத்து ஆஹ் பறவை பட்சிகளையும் மிருக ஜீவன்களையும் மண்ணினாலே உருவாக்கி நிற்கிறார். அதுவும் நம்மளும் ஒண்ணுதான். ஆனா நமக்கும் அதுக்குமான வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு அந்த ஏதேன் தோட்டம் இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனா எனக்கு அந்த ஏதேன் தோட்டத்தை கொடுத்தாரு, நமக்கு அந்த ஏதேன் தோட்டத்தை கொடுத்தாரு. அவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒண்ணும் சொல்ல போனா இதுல என்ன விசேஷம், அதுல கூட பறவைகள்லாம் இருந்துச்சு, அதுல கூட மிருக ஜீவன்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு. நோ, இங்க பாருங்க, இன்னொரு வசனம் இருக்குது. ஆஹ் அஞ்சாவது வசனத்துல எழுதி இருக்கு, நிலத்தை பண்படுத்த மனுஷன் இருந்ததில்லை. அதனால பண்படுத்த முடியாது, நம்மளாலதான் இந்த பூ-, இந்த பூமியில இருக்கிறது எல்லாத்தையும் சீர்படுத்த சரிப்படுத்த நம்மளாலதான் முடியும்னு சொல்லி கர்த்தர் நம்மளை எதிர்பார்த்து இருந்திருக்கிறாரு, எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அதனாலதான் அவரு இந்த பூ-, இந்த பூமியிலிருந்து எடுத்து அழகா கொண்டு போய் ஏதேன் தோட்டத்துல வச்சாரு. ஆனா அந்த ஏதேன் தோட்டத்துல எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் அழகா வட-, படைச்சி அதை அத்தனையும் ஆளுகை செய்யும்படிதான் நம்மளை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சாரு. மனுஷனுடைய அன்பு எப்ப தெரியுமா தணிஞ்சு போச்சு. அவரு சொன்னாரு, நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் புசிச்சிடாத அப்படின்னு சொல்லி. நம்-, நம்மளுக்கு எதுங்க ரொம்ப கஷ்டமானது தெரியுமா? ஏசப்பா எதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு சொல்றாரோ அதெல்லாம் செய்யறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸி. அதெல்லாம் ரொம்ப சி-, சுலபமா செஞ்சிருவோம். உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், டிவி பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு இதுல எழுதியிருக்கான்னு கேட்டா கண்டிப்பா சங்கீதத்துல எழுதியிருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம அதை பார்க்க முடியாம இருக்க ரொம்ப கஷ்டமா, ஐயோ அது, அது ரொம்ப லேசானதுதான். இதெல்லாம் நம்ம தான் ஆளுகை செய்யணும். ஆனா இன்னைக்கு அதுக்கெல்லாம் நம்ம அடிமைப்பட்டு இருக்கிறோங்க. இதனாலதான் நம்ம ஏதேன் தோட்டத்து உறவை நம்ம இழந்து போயிருக்கிறோம். இன்னைக்கு உலகத்துல நிறைய காரியத்தினாலதான் நம்ம தேவனுடைய அன்பை இழந்து போயிருக்கோம். பாருங்க, அன்னைக்கு நிறைய கனி இருந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல. கர்த்தர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீ அந்த ஒரே ஒரு கனியை மட்டும் புசிக்காதேன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப பெருசா காமிச்சான் பிசாசு. அதை சாப்பிட்டாங்க, தன்னுடைய ரட்சிப்பை இழந்து போனாங்க, தேவனுடைய அந்த உறவை இழந்து போயிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்மளும் அதே மாதிரிதான் சின்ன சின்ன விஷயம் நினைச்சு, சின்ன சின்ன ந-, சின்ன சின்ன காரியம்னு நினைச்சு, அது எல்லாத்தையும் சின்ன சின்னதுன்னு நினைச்சு அதை நம்ம இது என்ன, இது என்ன பெரிய விஷயம், இது என்ன தேவன் பெருசா எடுத்துக்க போறாரு, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேரு நம்மளுக்கு அப்படியே சொல்லி கொடுக்கறதுக்கும் வருவாங்கங்க. நம்ம உள்ள உறவுகள் கூட வருவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவங்க, இவங்க அந்த கிறிஸ்டியன் அவங்க எப்பத்துல இருந்தோ அவங்க கிறிஸ்டியன், இருபது வருஷம் கிறிஸ்டியன், முப்பது வருஷம் கிறிஸ்டியன், நாற்பது வருஷம் கிறிஸ்டியன், அவங்களே இதெல்லாம் செய்வாங்க, நீங்க என்னங்க இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க, இப்போ புதுசா பார்த்தவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்றவங்களுக்கு நீங்க செவி சாய்க்காதீங்க. கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். அப்படி செய்யறப்பதான் அந்த உறவுலயே நம்ம இருப்போங்க. ஏதேன் தோட்டத்து உறவை இழந்து போயிடாதீங்கங்க. இன்னைக்கு அந்த உறவை இழந்து போனதுனால தான் இன்னைக்கு மனுஷன் ஒருவேளை உணவுக்காக ஓடுறான், ஓடியாரான். நீங்க ஏஞ்சி காலையில ஏஞ்சி நீங்க பாருங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாருங்க, எவ்வளோ வேக வேகமா வேக வேகமா எங்கெங்க போறான். இந்த இந்த ஒரு ஜான் வயிறுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான். ஏங்க இந்த ஓட்டம்? அன்னைக்கு அந்த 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 ஏதேன் தோட்டத்து உறவை இழந்ததுனால தாங்க இன்னைக்கு இந்த ஓட்டம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா, அன்னைக்கு அழகா பழத்தையும் நமக்காக அத்தனையுமே எப்பா எல்லாமே கையில. இப்படி பார்த்தா இந்த சைடு ஒரு பழம் இருக்கும், இந்த சைடு பார்த்தா ஒரு கனி, எதையும் புசிச்சு சாப்பிட்டு அழகா நம்ம பாட்டுக்கு ஜாலியா சுத்திட்டு இருந்திருக்கலாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கிறேன்னு சொல்லி அதை எடுத்து புசிச்சு இன்னைக்கு ஓட்டமா ஓடுறோம், வாழ்க்கை ஃபுல்லா ஓடுறோம். எழுபது வயசு எண்பது வயசு வாழ்ற வரையுமே ஓடிக்கிட்டே தாங்க இருக்கிறோம். எங்க ஓடுறோம்னு கேட்டா, எதுக்காக ஓடுறோம்னு கேட்டா, நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு நம்ம நல்லா வாழணுன்றதுக்கோசரம் ஏசப்பா ஆறு நாளும் ஓடி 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 வேலை செஞ்சாருங்க. ஆனா நான் மனுஷன் எப்படி இருந்தான்னா, நல்லா ஜாலியா சாப்பிட்டு ஜாலியா தூங்கி ஏஞ்சி அப்படி ஜாலியா இருந்தேன், எதை பத்தியுமே கவலைப்படல. ஆனா இன்னைக்கு எழுபது வயசு எண்பது வயசு வரையும் ஓடுறான் ஓடுறான். இன்னைக்கு அழகா ஜாலியா ஏசப்பா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என்னன்னு கேட்டா, டேய் ஏன்டா நான் சாய வேணான்னு சொன்னதை நீ செஞ்ச, ஏன்டா நான் போவேணான்னு சொன்ன இடத்துக்கு நீ போன, ஏன்டா இப்படி நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி, சரி போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. இன்னைக்கு அந்த உறவை நீங்க புதுப்பிச்சுக்கணுங்க. அந்த உறவு நீங்க உங்களுக்கு எப்பயும் இருக்கணும். அந்த உறவுல நீங்க இருந்தீங்கன்னா சகலமும் உங்களுக்கு அப்படியே சமாதானமா கர்த்தர் கொண்டு போவார். பாருங்க, ஐந்து அப்பம் தான் இருந்துச்சு, ஐயாயிரம் பேருக்கு பிட்டு கொடுக்கணும். கவலைப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேன், ஏசப்பா கவலையே படலை. அவருக்கு தெரியும் இது எவ்வளவு பேத்துக்கு வேணுமா இருந்தாலும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கவலைப்பட்டது யாருன்னு கேட்டா சீஷருங்க. இன்னைக்கு நம்மளும் அதே போலதாங்க. எதை பத்தி எதெல்லாம் பத்தி கவலைப்படக்கூடாதோ அதெல்லாம் பத்தி கவலைப்பட்டிருக்கோம். ஏசப்பா பையன் இது ஒரு மேட்ரே இல்லடா, நீ ஏன் நான் அதுதான் அங்க சொல்லியிருக்கிறாங்க. மார்த்தாளும் மரியாள்கிட்டே சொன்னார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், தேவையானது ஒன்றே, தேவனுடைய பாதம். அது போதுங்க. இன்னைக்கு அந்த உறவு போதுங்க. பாதத்துக்குள்ள யாருங்க போய் விழ முடியும்? இன்னைக்கு நம்ம பெரியவங்க காலெல்லாம் கூட நம்ம பார்த்துருப்போம், நிறைய இடத்துல போய் பார்த்துருப்போம், பெரியவங்க காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். யாரு கையில வாங்குவாங்க? உம் போய் இந்த உரிமையில இருக்கிற அப்பா அம்மா தாத்தா பாட்டி அந்த மாதிரி பெரிய வயதுல இருக்கிற மூத்தவங்க காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆஹ் நம்ம பார்க்குறோம், பார்த்துருக்குறோம்.
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட உறவுல இருக்கிறவங்களுக்கு தாங்க இதெல்லாம் போய் நம்ம செய்ய முடியும். இந்த மாதிரி பாதத்தெல்லாம் போய் விழ முடியும். அன் இன்னைக்கும் ஏசப்பா கிட்ட உரிமையா போகணுங்க, உறவோட போகணும். அந்த பாதத்துல போய் உக்காந்துட்டோம் அப்படின்னா அத்தனையும் கர்த்தர் நமக்கு செய்கிறவரா இருக்கிறார். பாதத்துல உக்காந்த மரியாளுக்கு கவலையே இல்லைங்க, ஒரு நாளும் கவலை இல்லை. இன்னும் சொல்ல போனா மரியாள் அழுகிற நேரம், நீங்க நல்லா ப வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா மார்த்தாள் அழுகிற நேரம் கர்த்தர் அழுதாருன்னு சொல்லி அங்க இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா மரியாள் வந்து அதே பாதத்துல விழுந்து மார்த்தாள் சொன்ன கதையை தாங்க மரியாளும் சொன்னாங்க. ஆனா மரியாள் அழுகிற நேரம் கர்த்தர் அழுதாருன்னு சொல்லி இருக்குதுங்க. கண்ணீர் வடி. ஏங்க அவருக்கு தெரியாதாங்க நான் எழுப்ப போறேன், லாசருவை நான் எழுப்ப போறேன்னு தெரியுமா தெரியாதா? ஆனாலும் அந்த பாதத்துல இருக்கிறவன் அழுகிற நேரம் இவரால தாங்க முடியலைங்க. நீங்க அழுவுற நேரம் உங்களுக்காக அழுவ ஒருத்தர் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நீங்க அவருடைய பாதத்துல இருந்துட்டீங்கன்னா போதும். அவருக்கும் உங்களுக்குமான உறவு சரியானதா இருந்துச்சுன்னா போதும். உங்களுக்காக அழ, உங்களை பத்தி யோசிக்க, உங்களை பத்தி உங்களை பத்தி அவர் எல்லாவற்றையுமே செய்ய, எல்லாத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறாருங்க. அவருடைய அன்பு இருக்குதா மட்டும் நீங்க யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நிறைய உறவுகள் இல்லை, நிறைய அன்பு இல்லை, நிறைய பேர் என்னை விட்டு போயிட்டாங்க, நிறைய பேர் இன்னைக்கு ஐயோ இல்லப்பா இவங்கெல்லாம் நான் இவங்களை நம்பி இருந்தேன், இவங்க இப்படி போயிட்டாங்க அப்படி போய்-. இல்லைங்க, கவலையப்படாதீங்க, அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. அவங்க இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. ஆனா நீங்க தேவனுக்கும் உங்களுக்குமான உறவு இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அவருக்கும் உங்களுக்குமான உறவு சரியானதா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அழுகிற நேரம் அவர் கண்ணீர் வடிக்கிற தெய்வமா இருக்கிறார். நீங்க கலங்குற தேவன், நீங்க கலங்கும் பொழுது கலங்காதேன்னு சொல்லி உங்களுக்கு பக்கத்துல இருந்து ஆறுதல் சொல்லுகிற தேவனார் அவர், அவர் இருக்கிறாருங்க. இன்னைக்கு பச்சைன்னு நினைச்சு நிறைய இச்சையில போய் விழுந்துடுறோம். நிரந்தரமான அன்புன்னு நினைச்சு நிறைய பாதியில கழட்டி விட்டு போற அன்புக்கு அன்பை ந-, அப்படி நம்பி இருந்துடுறோம். அதெல்லாம் இல்லைங்க உறவு. தேவனுடைய உறவு தாங்க மெய்யான உறவு. அது அவரு தாங்க உண்மையான தெய்வம், அதுதாங்க உண்மையான அன்பு. நான் கஷ்டப்படுற, நான் நல்லவளா இருக்கிற நேரம் தெய்வம் நம்மளை தேடி வரல. நான் பாவியா இருக்கிற நேரம், நான் ரொம்ப ரொம்ப அழுக்கா இருக்கிற நேரம் தாங்க தெய்வம் என்னை தேடி வந்துச்சு. அது அந்த, அந்த தெய்வத்துடைய அன்பு தாங்க உண்மையான அன்பு. இன்னைக்கு ஒருவேளை இந்த ஏதேன் தோட்டத்து உறவு உங்களுக்கு முறிக்கப்பட்டு இருந்தா ஒரு விஷயம் சிந்திச்சு பாருங்க, கர்த்தருடைய அந்த அன்பு இன்னும் உங்களுக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கு. கர்த்தருடைய அன்பு உங்களை எதிர்நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கு. மக, என் மகன் வந்துருவாளா, என் மகன் என்னை நோக்கி வந்துருவானா? இன்னைக்கு நீங்க திரும்பினீங்கனாலும், இன்னைக்கு திரும்பி அந்த அன்பை பார்த்தீங்கனாலும் கர்த்தர் உங்களை அழகா அரவணைச்சு உங்களை தூக்கிடுவாருங்க. கழுவி உங்களை புது ட்ரெஸ்ஸு, நேத்து சொன்ன மாதிரி நல்ல வஸ்திரம் உடுத்தி நல்ல பாதரட்சையை போட்டு ராஜ போஜனத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போவாருங்க.
ஹalleluya. அந்த உறவை நீங்க தேடி போங்க. இன்னைக்கு வேற தேவையில்லாத உறவுகள்லாம் தூக்கி வீசுங்க. தேவனுடைய உறவுக்குள்ள, தேவனுடைய பாதத்துக்குள்ள வந்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹalleluya. நம்ம ஜெபிப்போமா? என் தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி செலுத்துகிற டாடி, இந்த வேளையிலுமாய் கூட எங்களை ஆண்டவரே இந்த ஏதேன் தோட்டத்து உறவுக்குள்ள எங்களை நடத்துவீராக டாடி. அந்த உறவு முறிக்கப்பட்டு இருக்கலாம், அந்த உறவு இழந்து போயிருக்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா நாமப்பா நான் இந்த உறவை இழந்து போயிட்டேன், உமக்கும் எனக்குமான உறவு இல்லப்பா, உமக்கும் எனக்குமான அந்த கனெக்ஷன் இல்லாம இருக்கு டாடி, எப்படியாச்சும் எனக்கு புதுப்பீங்கன்னு சொல்லி இதை பார்த்துட்டு இதை கூட செபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த உறவை புதுப்பிக்கும்படி ஆண்டவரே நீங்க நிற்கும்படி செபிக்கிற டாடி. அவங்க அருகாமையில நின்று ஆண்டவரே அவங்க அவங்க கரங்களை பிடித்து ஆண்டவரே நீர் நடத்தும்படி செபிக்கிறேன்ப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. கர்த்தர் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக, ஆச்சரியமான விதத்துல நடத்துவீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சமாதானத்தின் தேவன் தாமே நம்மளோடு கூட என்றென்றும் சதா காலமும் இருப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you.